Ammachi vaithiyam. இன்று நம்ம வந்து ராகி சப்பாத்தி செய்வது எப்படி? நம்ம வந்து கோதுமை சப்பாத்தி தான் செஞ்சுருக்கோம். ஆனால் ராகி சப்பாத்தி அது செஞ்சு சாப்பிட்டா சுகர் பிரச்சனை சரியாயிடும், கொலஸ்ட்ரால் சரியாயிடும், ப்ரெஷரு சரியாயிடும், குழந்தைங்களுக்கு உடம்பு ஹெல்த்தி. இது எல்லாமே இந்த ராகி சப்பாத்தியில் கிடைக்குது. அதை எப்படி செய்யுங்கிறத பார்ப்போம். முதல்ல நீங்கள் வந்து எனக்கு செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஒன்று தான் நான் உங்கள்கிட்ட கேட்குறது. பாருங்கள், இந்த சப்பாத்தி பாருங்கள். ஆனால் நீங்கள் என்ன பா பார்க்குறீங்களா பார்க்கல தெரியல. இதை வந்து செய்து பாருங்கள். நாலு பேர்த்துக்கு செஞ்சால் நம்மளுக்கு நாற்பது பேர்த்துக்கு செய்த பலன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல ராகி மாவு நம்ம ஒரு கப் எடுத்துக்கணும். அதை வந்து அதே மாதிரி ஒரு கப்பு அந்த ராகி மாவு கலந்ததுலேயே ஒரு கப் தண்ணி எடுத்துக்கணும். சுடு தண்ணி எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சோன்னே இந்த மாவை போட்டு ராகி மாவை போட்டு நல்லா க கிண்டுங்க. கிண்டி ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்து கீழே வச்சுருங்க. வச்சோன்னே ஒரு ரெண்டு நிமிஷம் போனால் போதும், அஞ்சு நிமிஷம் கூட தேவையில்லை. ரெண்டு நிமிஷம் போட்டு கீழே போட்டு நல்லா எடுத்து வச்சு கிண்டுங்க. கிண்டி ஒரு பிளேட்டை போட்டு மூடி வச்சுருங்க. இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி நல்லா கிண்டிருங்க. பிறகு எடுத்து வச்சு மூடிடுங்க. பிறகு என்ன பண்ணணும், அதில் தேவைக்கேற்ப உப்பு போட்டு கிண்டிருங்க. நீங்கள் சுடுதண்ணிலேயே தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கிண்டி அதை எடுத்து வச்சிரும். நல்லா ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு கீழே வச்சோடனே ஆறி போய்டும். அப்புறம் திருப்பி கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைங்க. பிசைய பிசைய அதுக்கு சாப்பிட்டு கொடுக்கும். மாவு வந்து நம்ம கையில் போட்டு பிசைஞ்சால் தான் அந்த சாப்பிட்டு கிடைக்கும். அது வந்து நல்லா கிடைச்சிரும். இதை சின்ன சின்ன உருண்டைங்களாக போட்டு கட் பண்ணி சின்ன உருண்டைங்களாக போட்டுக்கோங்க. அதை வந்து நம்ம சப்பாத்தி எப்படி தேய்ப்போம் அதே மாதிரி அந்த ராகி மாவு கொஞ்சம் போட்டு அது நல்லா சப்பாத்தியாக தேய்ச்சிருங்க. தேய்ச்சி தோசைக்கல்ல நீங்கள் வந்து அழகாக போட்டு மேலைங்களை எண்ணெய் அப்படியே தொட்டு தொ அப்படியே ஒரு துணியால் வச்சு தொட்டு தடவுருங்க. சூப்பராக அது வெந்துடும். ரெண்டு பக்கமும் அந்த மாதிரியே நீங்கள் போட்டு எண்ணெயை போட்டு நல்லா தொட்டு தடவுங்க. ஊற்ற வேணாம், சும்மா தடவுனாவே போதும். அப்படியே சூப்பரான சாஃப்டான பூ மாதிரி உள்ள சப்பாத்தி கிடைக்கும்.
இதுக்கு வந்து தேங்காய் சட்னி அல்லது குருமா, தக்காளி குருமா அல்லது உருளைக்கிழங்கு மசியல் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா பிள்ளைங்களும் சரி எனக்கும் சரி தோசை மாதிரியே இருக்கும். கொண்டா கொண்டான்னு கேட்குங்க. செய்து பாருங்கள், பார்த்து செய்து பலனடைங்க. நோயில்லா வாழ்வு வந்து நீங்கள் ஆரோக்கியமாக இருந்து நோயில்லா வாழ்வு வாழணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.